ஹலோ கைஸ், இந்த தப்பை மட்டும் நீங்கள் செய்யவே செய்யாதீங்க. இந்த டாய் ஷாப் டோர்னமெண்ட்டில் பொதுவாக இந்த டாய் ஷாப் டோர்னமெண்ட்டில் நமக்கு ஃப்ரீயாக ஆடுறவங்களுக்கு 3100 டோக்கன் தராங்க. அதை ட்ரேட் பண்ண முடியும். பட் நீங்கள் மொத்தமாக கலெக்ட் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கான காரணம் என்னென்னு நான் சொல்கிறேன், கேளுங்க. இதோடைய ரிவார்ட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நிறையவே இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா மெயினான இது Electro Boots. அது பார்த்திங்கன்னா 3100. இந்த பூட் செம்ம டேமேஜ் ஆகும் பார்த்தீங்களா? உள்ளே போகிற அது படுற இடத்துல எல்லாமே டேமேஜ் ஆகும். ஸோ இந்த பூட்ஸ் வேறு லெவலில் இருக்கும். ஸோ இதை நீங்கள் பை பண்ணணும்னா கண்டிப்பாக ஒரு டோக்கன் கூட நீங்கள் வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஏதாவது வெத்தாக ஏதாவது ஒரு சின்ன நீங்கள் டோக்கன் ஒரு இது வாங்கிட்டாலும் போதும், உங்களால் அதை வாங்க முடியாமல் போயிடும். அப்புறம் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணி டோக்கன் வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்களா, 50 கூட உங்களுக்கு ட்ரைனிங் போர்ஷன் இருக்குது. அந்த ட்ரைனிங் போர்ஷன் வாங்கிட்டாலும் உங்களால் இந்த பூட்டை, எலக்ட்ரோ பூட்டை உங்களால் எடுக்க முடியாது. ஸோ நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, கன்ஃபார்மாக ஃபுல்லாக விளாடுங்க. அதே மாதிரி எதையுமே ஸ்பெண்ட் பண்ணாதீங்க. கடைசியாக அந்த எலக்ட்ரோ பூட்டை பை பண்ணிக்கோங்க. அதுதான் பெஸ்ட்டு சாய்ஸாக இருக்கும். ஸோ மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.